ஐம்பது கிராம் கார்ன்ஃபிளவர் மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் இருந்தா ஒரு கிலோ அளவுக்கு பாம்பே கராச்சி அல்வா செய்யலாம். இப்ப ஒரு கிண்ணம் அளவுக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு எடுத்துட்டு மாவு எடுத்த கிண்ணத்திலேயே மூணு கிண்ணம் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்ப மாவு எடுத்த கிண்ணத்திலேயே மூணு கிண்ணம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து அதே கிண்ணத்துல ஒரு கிண்ணம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். நல்லா கொதிச்சு இது போல ஒரு கம்பி பதம் வரணும். பாருங்க, ரெண்டு விரல்கள் எடுத்து பார்க்கும்போது இது போல ஒரு கம்பி போல வரணும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க கார்ன்ஃபிளவர் மாவு எடுத்து நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பை மீடியமா வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா இது போல திக்காய் வந்துடும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துல இது போல திக்காய் வந்த உடனே இன்னொரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த அல்வா ரொம்ப சீக்கிரமா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து பாதாம் பருப்பு நான் கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கிறேன். இப்போ நட்ஸ் எது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் ஃபுட் கலர், கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஆரஞ்சு ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் பாருங்க அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இது விருப்பப்பட்டா சேர்த்துக்கலாம், இல்லாட்டா ரெண்டு டேபிள் ஸ்பூனே நெய் சேர்த்துனது போதுமாக இருக்கும். இப்போ அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் இப்போ எடுத்துட்டு இப்போ ஒரு எண்ணெய் தடவி வச்சிருக்க கிண்ணத்தில், அதாவது தட்டில் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா சரி பண்ணி கொடுத்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஃபேன் காற்றுல ஆற வச்சிருங்க. ரொம்ப சூப்பரான பாம்பே கராச்சி அல்வா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் வச்சு ஐம்பது கிராம் மாவுல ஒரு கிலோ அளவுக்கு செஞ்சுட்டோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கடைகளில் வாங்கினா அதிக விலை. ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.